அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடும் அமைப்பு அப்படிங்கிற டைட்டிலில் பார்க்கலாம். அது என்ன சார் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடும் அமைப்புனா, சிம்பிளாக சொல்கிறேன்னா வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஆரம்ப காலகட்டத்தில் வெளிநாட்டில் போகும்போது திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட வார்த்தை. அப்போது ஃபாரின் போய் சம்பாரிச்சிட்டு வர்றது யார் அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் குறிப்பிட்ட அமைப்பு இருக்கணும். ஜாதகர் என்பது குருவை குறிக்கும், வெளிநாடு அப்படிங்கிறது ராகு குறிக்கும், பயணம்ங்கிறது சந்திரனை குறிக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு, சந்திரன், ராகு இணைவு இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகர் வெளிநாடுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் ஜாதகத்தில் சனி, சந்திரன், ராகு இருக்கும், அந்த நபரும் வெளிநாட்டுக்கு போவாங்க. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, குருங்கிறத ஜாதகர் குறிக்கும், குருங்கிறது முயற்சி. அப்போ குரு, சந்திரன், ராகு இருக்கிறவங்க வெளிநாட்டு போகணும்னா முயற்சி செய்து அதில் வெளிநாட்டுக்கு போவாங்க. சனிச்சந்திரன் ராகுனா சனினா கொடுப்பனை. அப்போது சனிச்சந்திரன் ராகு இருக்கிறவங்க கொடுப்பனையாகவே ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டுக்கு போவாங்க அப்படிங்கிறது அர்த்தம். இதை தவிர நீர் ராசிகளில் ராகு இருந்தால் கண்டிப்பாக அவர்களும் வெளிநாடு போவார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போது ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே இந்த ஜாதகர் வெளிநாடு போவாரா, வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு குரு சந்திரன் ராகு அல்லது சனிச்சந்திரன் ராகு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் வெளிநாடு போவார். சில பேர்த்துக்கு குருவும் சனியும் ஒரே ராசியிலிருந்து சந்திரன் ராகு திரிகோண தொடர்பில் இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் வெளிநாடு சென்றே ஆவார்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி.